வணக்கம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு ஒரு அழகான விளக்கு ஸ்டாண்ட் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thangam crafts. இந்த விளக்கு ஸ்டாண்ட் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஆயில் பாட்டில் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த ஷேப் நல்லா இருந்தனால நான் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். மேலே ரெண்டு வளையும் கீழே ரெண்டு வளையும் விட்டுட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். கத்தியை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணால் ஈஸியாக கட் ஆகிடும். நல்லா ஷேப்பாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கையெல்லாம் குத்தாது. இப்போ இந்த மாதிரி கார்ட்போர்டு ஒன்று எடுத்துக்கலாம். அந்த ஆயில் பாட்டிலை விட கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், கொஞ்சம் பெரிய சைஸாக. இப்போ சீடி ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இந்த சீடி ஷேப்புக்கு ஒரு கார்ட்போர்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே சைஸ்க்கு நான் ஒரு கார்ட்போர்ட் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த சீடியும் கார்ட்போர்டையும் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ அதை நான் ஒட்டிட்டேன். இப்போ இந்த ஆயில் பாட்டிலையும் அந்த சின்ன கார்ட்போர்டையும் நம்ம ஒட்டிக்கலாம். ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி தான் இதையும் நான் ஒட்டியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த சீடி ஒட்டின கார்ட்போர்டையும் அது மேலே வச்சு ஒட்டிக்கலாம். இதுக்கும் நான் ஃபெவிபாண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இப்போ இந்த மாதிரி ஷேப் நமக்கு கிடைக்கும். இப்படி ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி தேன் பாட்டில் மூடி ஒன்று எடுத்திருக்கேன். மெட்டல்ன்றதுனால நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு மெட்டல் மூடி கூட எடுத்துக்கலாம். உள்ளே அந்த ஸ்பேஸை ஃபில் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பேப்பரை உள்ளே வச்சுருக்கேன். இந்த மூடியும் நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இந்த சீடிக்கு மேலே ஒட்டிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டேன். விளக்கு வைக்கணும் அப்படின்றக்காக நான் மெட்டல் மூடி செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பிஸ்டா செல்ஸ் எடுத்துக்கலாம். இதை க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். க்ளூகன் அப்ளை பண்ணும்போது தான் நம்ம ஈஸியாக சீக்கிரம் ஒட்ட முடியும். இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணி ஒவ்வொரு ஷெல்லாக நம்ம வச்சு ஒட்டிக்கலாம். ஃபுல்லாக ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி 3 அடுக்கு நான் ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஒரு லோட்டஸ் ஷேப் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதை வந்து கோல்டன் கலர் ஸ்ப்ரே பெயிண்ட் வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நீங்கள் அக்ரலிக் பெயிண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்ப்ரே பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக இப்போ நான் ஸ்ப்ரே பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ணிட்டேன். கோல்டன் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கார்ட்போர்டில் சைடில் வந்து நம்ம இந்த கோல்டன் லேஸ் வச்சு ஒட்டிக்கலாம். இதுக்கு க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி க்ளூகன் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த லேஸை ஒட்டிக்கலாம். இப்போ அந்த லேஸை நான் அந்த சின்ன கார்ட்போர்டில் ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த பெரிய கார்ட்போர்டுக்கு இன்னொரு லேஸ் எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் டிசைனாக இருக்கும். சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்க மாதிரி நான் செலக்ட் பண்ணி அந்த மேலே இருக்க கார்ட்போர்டுக்கு ஒட்டியிருக்கேன். கீழேயும் நான் இந்த லேஸ் வச்சு ஒட்டியிருக்கேன். இப்போ இந்த பெரிய கார்ட்போர்டுக்கும் இந்த கீழே சின்ன கார்ட்போர்டு மேலேயும் இந்த லேஸ் வச்சு நான் ஒட்டியிருக்கேன்.
இப்போ பார்க்குறக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி டிசைனுக்கு நடுவில் வச்சு ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி சின்ன பெல் ஒன்று எடுத்துக்கலாம். பெல்லு வளையம் எடுத்துக்கலாம். அந்த வளையத்தை இந்த பெல்லில் கோர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கோர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நிறைய பெல்ஸ் நான் வந்து கோர்த்து வச்சுட்டேன் வளையத்தில். இந்த லேஸில் சின்ன சின்ன ஹோல் இருக்கும், அதிலெல்லாம் இந்த பெல்ஸை நம்ம கோர்த்து விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி கோர்த்து விட்டேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. ஒரு லோட்டஸ் ஷேப்பில் ஒரு அழகான விளக்கு ஸ்டாண்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு தீபம் வச்சு நம்ம ஹோம் டெக்கராக எப்போவுமே நம்ம வச்சுக்கிற யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம விளக்கு வச்சு வாசலையும் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு இப்போ விளக்கு வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஒரு லோட்டஸ் தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வைங்க, ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த விளக்கு ஸ்டாண்ட் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ விளக்கு வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. வாசலே ரொம்ப பளிச்சுன்னு அழகாக இருக்கும். நம்ம பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம், வாசல்லையும் வச்சுக்கலாம், நம்ம வீட்டுடைய என்ட்ரன்ஸ்லேயுமே வச்சுக்கலாம், ஹால்லே கூட வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.